தமிழ்நாட்டிற்கு போதிய நிதி ஒதுக்காத மத்திய அரசை கண்டித்து அதிமுக செயற்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிற்கு போதிய நிதி ஒதுக்காத மத்திய அரசை கண்டித்து அதிமுக செயற்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிற்கு போதிய நிதி ஒதுக்காத மத்திய அரசை கண்டித்து அதிமுக செயற்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிற்கு போதிய நிதி ஒதுக்காத மத்திய அரசை கண்டித்து அதிமுக செயற்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மருத்துவ காப்பீடு பிரீமியத்திற்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரியை ரத்து செய்ய மத்திய அரசுக்கு அதிமுக வலியுறுத்தியிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இருக்கிறார். ரேவதி, இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அதிமுக செயற்குழு கூட்டம் இன்றைய தினம் அதிமுக தலைமை அலுவலகமாக இருக்கக்கூடிய எம்ஜிஆர் மாளிகையில் அவைத்தலைவர் தமிழ்மகன் ஹுசேன் தலைமையிலும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையிலும் நடைபெற்று வருகிறது. இந்த செயற்குழு கூட்டத்தை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஒன்பது தீர்மானங்கள் வரை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் இந்த கூட்டணி அதிமுக கூட்டணிக்கு வாக்களித்த வாக்காளர் மக்களுக்கும் அந்த தேர்தல் பணிகளுக்கு பணியாற்றிய நிர்வாகிகள், தொண்டர்கள், தோழமை கட்சியினருக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் இந்த வெற்றிக்கு பாடுபட்டிருக்கக்கூடிய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கும் நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நியாய விலைக் கடைகளில் அத்தியாவசிய பொருட்கள் வழங்காத திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவித்தும், விலையில்லா வேட்டி சேலை வழங்குவதிலும் விலையில்லா பள்ளி சீருடைகள் வழங்குவதிலும் மெத்தன போக்கோடு இருந்து வரும் திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவித்தும் வெளியிட்டிருக்கக்கூடிய தீர்மானங்கள். அது மட்டுமின்றி விலையில்லா இந்த வேட்டி சேலைகள் கண்டனத்தை தொடர்ந்து மக்கள் நலன் கருதி மின்கட்டண உயர்வை ரத்து செய்யவும் மாதாந்திர மின்கட்டண முறையை அமல்படுத்தவும் திமுக அரசை வலியுறுத்தியும் தீர்மானத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் ஜீவாதார உரிமையாக காப்பாற்ற தவறிய இந்த திமுக அரசுக்கு திமுக அரசின் மெத்தன போக்குக்கு கண்டனம் தெரிவிப்பதாகவும், குறிப்பாக இந்த மேகதாது அணையை கட்டியே தீருவோம் என்ற கர்நாடக அரசின் இந்த செயல்பாடுகளுக்கு பெரிதளவில் எந்த முயற்சியும் எடுக்காததாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மக்கள் நலன் கருதி அதிமுக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்டு வந்த திட்ட பல திட்டங்களை அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக முடக்கி செயலிழக்க செய்து வரும் திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவித்தும், குறிப்பாக அம்மா உணவகங்களை செயல்படாத நிலையை வைத்திருப்பதாகவும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி பல திட்டங்கள் ஏற்கனவே தாலிக்கு தங்கம் உள்ளிட்ட பல திட்டங்கள் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் கொண்டுவரப்பட்ட திட்டங்கள் முடக்கப்பட்டிருக்கின்றன என்று குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற நிறைவேற்றாத இந்த திமுக அரசு கண்டனம் தெரிவித்தும், மீனவர்கள் நலனில் அக்கறை செலுத்தாத அரசுக்கு கண்டனம் தெரிவித்தும் அறிக்கை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போல மத்திய நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டிற்கு தேவையான திட்டங்களை அறிவிக்காததற்கும் போதுமான நிதியை ஒதுக்காததற்கும் மத்திய அரசு கண்டனம் தெரிவித்து இந்த தீர்மானத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மருத்துவ காப்பீடு பிரீமியத்திற்கு பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி வரியை ரத்து செய்த இந்த மத்திய அரசு ரத்து செய்ய மத்திய அரசை வலியுறுத்தியும், வயநாடு நிலச்சரிவை தேசிய பேரிடராக அறிவிக்க மத்திய அரசை வலியுறுத்தியும் இந்த அறிக்கையை தீர்மான அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவுக்கு காரணமாக இருக்கக்கூடிய திமுக அரசுக்கு கடும் கண்டனம் தெரிவித்தும், தொழில் வளர்ச்சி குன்றியதற்கு காரணங்களை அறிந்து அவற்றை சரிவர நிவர்த்தி செய்யாத இந்த அரசுக்கும், நிர்வாக திறமையின்மை காரணமாக கடன் மேல் கடன் வாங்கியும் வரி மேல் வரி விதித்தும் மக்களை கடனாளி ஆக்கியதற்கும் இதுதான் திமுக அரசின் சாதனையாக பார்க்கப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. திமுக அரசின் மூன்றாண்டு கால ஆட்சி சாதனை ஆட்சி அல்ல, வேதனை ஆட்சியே என்று இந்த தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போல ஒன்பதாவது தீர்மானமாக தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சராகவும் தற்பொழுது எதிர்க்கட்சி அதாவது சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராகவும் அதிமுக பொதுச் செயலாளராகவும் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி வகுத்து தரும் தேர்தல் வியூகத்தின்படி வர உள்ள உள்ளாட்சி தேர்தலிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் மகத்தான வெற்றி பெறும் வகையில் அதிமுக நிர்வாகிகள் அனைவரும் தேர்தல் பணியாற்றி வெற்றி கனியை மறைந்த முன்னாள் முதலமைச்சராக இருக்கக்கூடிய எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா இருபெரும் தெய்வங்களுக்கு சமர் சமர்ப்பிக்க சூளுரை ஏற்க வேண்டும் என்று இந்த தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக ஒன்பது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் மத்திய அரசை கண்டித்து ஒரு தீர்மானமும், அதே போல சட்டமன்ற தேர்தலுக்கு செயல்ப செயல்படும் வகையிலான தீர்மானங்கள் என திமுக அரசை கண்டித்த தீர்மானங்களும் தொடர்ந்து நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன.
விவரங்களுக்கு நன்றி ரேவதி. மத்திய அரசுக்கு திமுக கண்டனம் தெரிவித்த நிலையில் தற்போது அதிமுக செயற்குழுவிலும் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. மத்திய அரசுக்கு திமுக கண்டனம் தெரிவித்த நிலையில் தற்போது அதிமுக செயற்குழுவிலும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மத்திய அரசுக்கு திமுக கண்டனம் தெரிவித்த நிலையில் தற்போது அதிமுக செயற்குழுவிலும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கருத்துக்களை வழங்குவதற்காக மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷாம் இணைப்பில் இருக்கிறார். சார் வணக்கம், இது பற்றி உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்க சார்.
அதிமுக திமுக இதன் அரசியல் முன்பு எப்படி இருந்தது என்றால், ஒன்று மத்திய அரசுக்கு ஆதரவாக இருந்தால் இன்னொன்று எதிர்ப்பாக இருக்கும். உதாரணமாக திமுக திமுக வாஜ்பாய் காலத்திலே பாரதிய ஜனதா அரசிலே பங்கேற்றது, அதிமுக எதிர்த்தது. திமுக யூபிஏ ஒன் ரெண்டு ஆகிய இரண்டு அரசுகளிலும் மத்திய அரசில் பங்கேற்றது, அதிமுக எதிர்த்தது. அதே போல அதிமுக பங்கெடுத்த காலகட்டத்திலே திமுக எதிர்த்தது. ஆனால் இப்போது முதல் முறையாக இரண்டு கட்சிகளின் முக்கியமான குழுக்களும் மத்திய அரசை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றி இருக்கின்றன. மாநில உணர்வுகளிலே அக்கறை கொண்டவர்கள் என்ற முறையிலே உண்மையிலேயே நான் இதை வரவேற்கிறேன். காரணம் என்னவென்றால், அண்ணாவின் கொள்கையே மாநிலத்திலே சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி. எனவே மத்தியிலே இருக்கிற ஆட்சி அது ஒரு டாமினன்ட் பார்ட்னராக மாறக்கூடாது, ஒரு ட்ரூ பெடரலிசம் இருக்க வேண்டும் என்பதில் தான் எங்களை போன்றவர்களுக்கு ஆர்வம் அதிகம். அந்த வகையில் தமிழ்நாட்டின் இரண்டு பிரதான கட்சிகளும் மத்திய அரசை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றி இருப்பதிலே மகிழ்ச்சி தான். அதிமுக தீர்மானத்திலே ஒரு நுணுக்கமான அரசியல் தெரிகிறது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் பிஜேபியோடு கூட்டணி இல்லை என்கிற நுணுக்க அரசியலை நாம் புரிந்து கொள்ளலாம். திரு அண்ணாமலை அவர்கள் சமீபத்திலே அதிமுக கூட்டணி அரசுக்கு சம்மதித்தால் பிஜேபி கூட்டணியில் பங்கெடுக்கலாம் என்கிற ரீதியிலே கருத்து தெரிவித்திருந்தார். அந்த கருத்துக்கு மறைமுகமாக மறுப்பு கூறுவது போல அல்லது அப்படி நடக்க சாத்தியமே இல்லை என்று சொல்வது போல அதிமுகவின் செயற்குழு தீர்மானம் அமைந்துள்ளது. திமுகவை பொறுத்தவரையிலே கலைஞர் நூற்றாண்டு நாணயம் வெளியிட்டதற்கு மத்திய அரசுக்கு ஒரு பாராட்டு தெரிவித்துள்ளார்கள். அது அவர்களது தலைவருக்கு மத்திய அரசாங்கம் செய்த மரியாதைக்கான நன்றியாகத்தான் நான் எடுத்துக்கொள்கிறேன். மற்றபடி அரசியல் ரீதியாக அதிலே முக்கியத்துவம் இல்லை. கலைஞர் நாணய வெளியீட்டு விழாவிலும் எல்லா கட்சிகளை சேர்ந்த தலைவர்களும் கலந்து கொள்கிறார்கள். எனவே இரண்டு திராவிட கழகங்களும் தற்போதைய அரசியலிலே மத்திய அரசை கண்டிக்கின்றன, எதிர்க்கின்றன, அல்லது தமிழ்நாட்டுக்கு போதுமான நிதி வழங்காததை அவைகள் அவை இரண்டுமே கண்டிக்கின்றன. இப்படித்தான் நாம் பார்க்க வேண்டும்.
நீங்கள் பேசிக் கொண்டிருக்கும் நபர் உங்களுடைய அழை.
தகவல்களுக்கு நன்றி சார். நிதி பதிர் பகிர்வு வழங்கவில்லை என கூறி மத்திய அரசை கண்டித்து அதிமுக திமுக தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறது. நிதி பகிர்வு மத்திய அரசுக்கு திமுக கண்டனம் தெரிவித்த நிலையில் தற்பொழுது அதிமுக செயற்குழுவிலும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கருத்துக்களை வழங்குவதற்காக அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி இணைப்பில் இருக்கிறார். சார், இது பற்றி உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்க சார்.
திமுகவும் அண்ணா திமுகவும் மத்திய அரசு எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பில் மிகவும் பலமாக நிற்கிறார்கள். இதில் திமுகவே பெரிய அளவில் மூன்று தேர்தல்களில் மிகப்பெரிய பலனை அடைந்திருக்கிறது. இதற்கான முக்கிய காரணம் என்றால் தமிழகத்தில் பதினெட்டு சதவீத கிறிஸ்தவ முஸ்லிம் வாக்குகள் ஒரு நிர்ணய சக்தியாக, யார் வெற்றி பெறுவார் என்பதை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சக்தியாக தமிழ் மண்ணில் விளங்கி வருகிறார்கள். அவர்களால் தான் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு திமுக கழக தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை இழந்தார்கள். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை இழந்தார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பாஜக கூட்டணியால் ஐந்து சதவீத வாக்கு வித்தியாசத்தில் ஆட்சி இழப்பதற்கு காரணம் பதினெட்டு சதவீத கிறிஸ்தவ முஸ்லிம்களும் திமுக கழகத்திற்கு ஆதரவாக, திமுக அணிக்கு ஆதரவாக முழுமையாக வாக்களித்ததுதான் காரணம் என்ற அவர்களின் எண்ண ஓட்டமே இன்று திமுகவும் அதிமுகவும் கிறிஸ்தவ முஸ்லிம்கள் தான் இங்கு டிசைடிங் ஃபேக்டர் என்று அந்த கிறிஸ்தவ முஸ்லிம் வாக்கு வாக்குக்கு வாக்குக்காக மத்திய அரசு எதிர்த்து மிக கடுமையாக களமாடுகிறார்கள். இது அதிமுகவும் திமுக வழியில் அந்த வாக்குகள் திமுகவுக்கே சென்றாலும் நாம் தொடர்ந்து பாஜகவை எதிர்த்து தனியே நின்றால் மீண்டும் அவர்களின் நம்பிக்கையை பெற முடியாதா என்ற எண்ண ஓட்டத்தில் அவர்களும் அத்தகைய அரசியலை செய்கிறார்கள். இது வாக்கு வங்கி அரசியலின் ஒரு பகுதிதான் என்றாலும் அவர்கள் மாநில உரிமை, மத்திய அரசு என்று தங்களுடைய முடிவுக்கு விளக்கம் கூறுவார்கள்.
உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி சார். நிதி பது பகிர்வு வழங்கவில்லை என கூறி மத்திய அரசை கண்டித்து திமுக அதிமுக தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறது. நிதி பகிர்வு வழங்கவில்லை என கூறி மத்திய அரசை கண்டித்து திமுக அதிமுக தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறது. மருத்துவ காப்பீடு பிரியத்திற்கு பிரீமியத்திற்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரியை ரத்து செய்ய மத்திய அரசை அதிமுக வலியுறுத்தி வருகிறது. மருத்துவ காப்பீடு பிரீமியத்திற்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரியை ரத்து செய்ய மத்திய அரசை அதிமுக வலியுறுத்தி வருகிறது. ஒரு டைம் திரும்பியும் சொல்லுங்க, அது ஒழுங்கா கேட்க. மருத்துவ காப்பீடு பிரீமியத்திற்கு பதினெட்டு மத்திய அரசுக்கு திமுக கண்டனம் தெரிவித்து இது பற்றிய கூடுதல் கருத்துக்களை வழங்குவதற்காக பாஜக தலைவர் கரு நாகராஜன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சார், உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்க.
இணைப்பு துண்டிக்கப்பட்டிருக்கிறது.